ஜப்பானிய சாமுராய் வீரன் ஒருவன் இருந்தான். அவன் வீட்டில் எலித்தொல்லை மிகவும் அதிகம் இருந்தது. அதிலும் குறிப்பாக ஒரு முரட்டு எலி அந்த வீட்டில் இருந்த உணவுப் பொருட்களை திருடி தின்றபடியே இருந்தது. வீட்டு பூனையால் அந்த எலியை பிடிக்கவே முடியவில்லை. அத்துடன் பூனையை அந்த எலி பாய்ந்து தாக்கி காயப்படுத்தியது. ஆகவே வீட்டில் சாமுராய் தனது அண்டை வீட்டில் இருந்த இரண்டு பூனைகளை அழைத்து வந்து முரட்டு எலியை பிடிக்க முயற்சி செய்தான். இரண்டு பூனைகளும் முரட்டு எலியை துரத்தின. ஆனால் அந்த முரட்டு எலி ஆவேசத்துடன் பாய்ந்து தாக்கி அந்த பூனைகளையும் காயப்படுத்தியது. முடிவில் சாமுராய் தானே அந்த எலியை கொல்வது என முடிவு செய்து ஒரு தடியை எடுத்துக்கொண்டு போய் துரத்தினான். எலி அவனிடமிருந்து தப்பி தப்பி ஓடியது. முடிவில் குளியலறை பொந்துக்குள் ஒளிந்து கொண்டது. அவன் குனிந்து அதனை தாக்க முயற்சித்தான். ஆனால் வேறொரு வழியாக எலி வெளியே வந்து அவன் மீது பாய்ந்து தாக்கியது. அதில் அவனும் காயம் அடைந்தான். ஒரு முரட்டு எலியை நம்மால் பிடிக்க முடியவில்லையே, நாமெல்லாம் ஒரு சாமுராயா என அவ அவமானம் அடைந்தான். அவனது மனவேதனையை அறிந்த ஒரு நண்பர், நண்பா, அருகில் உள்ள மலையில் ஒரு கிழட்டு பூனை இருக்கிறது. அந்த பூனையால் எந்த எலியையும் பிடித்துவிட முடியும் என ஆலோசனை சொன்னார். சாமுராயும் வேறு வழி இல்லாமல் அந்த கிழட்டு பூனையை தேடி போய் உதவி கேட்டான். அந்த பூனையும் சாமுராய்க்கு உதவி செய்வதாக ஒப்புக்கொண்டது. அதன்படி மறுநாள் சாமுராய் வீட்டுக்கு அந்த கிழட்டு பூனை வருகை தந்தது. பூனை இருப்பதை அறிந்த எலி தயங்கி தயங்கி வெளியே வந்தது. கிழட்டு பூனை தன் இடத்தை விட்டு நகரவே இல்லை. எலி தைரியமாக அங்கும் இங்கும் ஓடுவதும் திருடி தின்பதுமாக இருந்தது. மற்ற பூனைகளாவது எலியை துரத்த முயற்சியாவது செய்தன. ஆனால் இந்த கிழட்டு பூனையோ இருந்த இடத்தை விட்டு அசையவே மறுக்கிறதே என சாமுராய் அதன் மீது எரிச்சல் அடைந்தான். ஒரு நாள் முழுவதும் அந்த பூனை அசையாமல் அப்படியே இருந்தது. மறுநாள் வழக்கம் போல எலி வலையை விட்டு வெளியே வந்தது. சமையலறையில் போய் இனிப்பு உருண்டைகளை ஆசையாக தின்றுவிட்டு மெதுவாக திரும்பியது. அடுத்த நொடி திடீரென பாய்ந்த அந்த கிழட்டு பூனை ஒரே அடியில் அந்த எலியை பிடித்து கடித்து கொன்று போட்டது. சாமுராய் அதை எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளவு பெரிய முரட்டு எலியை ஒரே அடியில் எப்படி அந்த கிழட்டு பூனை வீழ்த்தியது என வியப்படைந்தான். இந்த செய்தி அறிந்து கொண்ட பூனைகளெல்லாம் ஒன்று கூடி, எப்படி இந்த முரட்டை எலியை கொன்றாய், இதில் என்ன சூட்சுமம் உள்ளது என கேட்டன. ஒரு சூட்சமும் இல்லை. நான் பொறுமையாக காத்திருந்தேன். நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை அந்த எலி நன்றாக அறிந்திருந்தது. ஆகவே அது தன்னை தற்காத்து கொள்ள பழகி இருந்தது. நான் நிதானமாக பொறுமையாக காத்து கிடந்த போது அது என்னை செயலற்றவன் என நினைத்து கொண்டது.
ஆயுதத்தை விட பல மடங்கு வலிமையானது நிதானம். எதிரி நாம் செய்ய போவதை யூகிக்க முடிந்தால் அது நமது பலவீனம். வலிமையானவன் தனது சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டுதான் இருப்பான் என்றது அந்த கிழட்டு பூனை. அப்போது மற்றொரு பூனை கேட்டது, நான் பாய்ந்து தாக்குவதற்கு பல ஆண்டுகள் பயிற்சி எடுத்திருக்கிறேன். என் நகங்கள் கூட கூர்மையானவை. ஆனாலும் என்னால் ஏன் அந்த முரட்டு எலியை கொல்ல முடியவில்லை? உன் பலத்தைப் போலவே எலியும் தன்னை காத்து கொள்ள பழகி இருக்கிறது. எல்லா எலிகளும் பூனைகளுக்கு பயந்தவை இல்லை. நான் ஒரு பூனை என்ற அகம்பாவம் உன்னிடம் மேலோங்கி இருக்கும். ஆகவே ஒரு எலி திரும்பி தாக்க முயற்சிக்கிறது என்றதுமே நீ பயப்பட தொடங்கி இருப்பாய். ஆகவே உன்னை துரத்தி அடித்து எலி காயப்படுத்தியது. ஆவேசமாக கூச்சலிடுபவர்கள், கோபம் கொள்கிறவர்கள், அவசரக்காரர்கள் தங்களின் பலவீனத்தை உலகுக்கு வெளிச்சமிட்டு காட்டுகிறார்கள். பலவான் தனது பேச்சிலும் செயலிலும் அமைதியாகவே இருப்பான். உலகம் அவனை பரிகாசிக்கவும் கூடும். ஆனால் தகுந்த நேரத்தில் அவன் தன் திறமையை நிரூபித்து வெற்றியடைவான் என்றது கிழட்டு பூனை. சாமுராய்களுக்கு மட்டுமில்லை, சாமானியர்களுக்கும் இந்த கதை பொருந்தக்கூடியதே. மற்ற பூனைகளிடம் இல்லாத ஒரு தனித்திறமையும் கிழட்டு பூனையிடம் கிடையாது. ஆனால் தன் பலத்தை மட்டுமே நம்பாமல் எதிரியின் பலவீனத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டது. வாய் சவடால் விடுவதை விட காரியம் செய்து முடிப்பது முக்கியம் என அனுபவம் அதற்கு உணர்த்தி இருந்தது. காத்திருப்பது முட்டாள்தனமில்லை என அந்த பூனை உணர்ந்திருந்தது. வெற்றியை தீர்மானிப்பது வெறும் ஆயுதங்களில் மட்டுமே இல்லை, மனத்தெளிவும் நிதானமும் தகுந்த நேரத்தில் தன் திறமையை முழுமையாக வெளிப்படுத்துவதே ஆகும். காத்திருக்க பழகுவோம். வெற்றி நமதே.